ஆகியோரது தெய்வீக நல்லாசியுடன் கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர், மாட்சிமை மிகுந்த முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணையின் அடிப்படையில் நம்முடைய திருப்பூர் மண்டல அண்ணா போக்குவரத்து பிரிவில் புதிய மண்டல நிர்வாகிகளை தேர்வு செய்வதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த தேர்தல் நடைமுறைக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், கழகத்தினுடைய தேர்தல் பிரிவு செயலாளர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் சட்டப்பேரவையினுடைய துணைத் தலைவர், என்னுடைய மரியாதைக்குரிய அருமை அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பினை ஏற்று சிறப்பான முறையிலே உங்களை எல்லாம் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், உடுமலைப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர், மரியாதைக்குரிய முன்னாள் வீட்டு வசதி நலத்துறை அமைச்சர், மரியாதைக்குரிய முன்னாள் கால்நடைத்துறை அமைச்சர், மரியாதைக்குரிய அண்ணன் உடுமலைப்பேட்டை ராதாகிருஷ்ணன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அனைவரையும் வரவேற்று இன்முகத்தோடு அமர்ந்திருக்கிற மரியாதைக்குரிய திருப்பூர் புறநகர் கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், மடத்துக்குளம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் மகேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எங்களோடு இணைந்து சிறப்பான முறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிற திருப்பூர் வடக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், திருப்பூர் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் விஜயகுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எங்களோடு இணைந்து இந்த தேர்தலை நடத்துவதற்காக வருகை தந்திருக்கிற அண்ணா தொழிற்சங்க பேரவையினுடைய இணைச் செயலாளர் அண்ணன் வீரசேனன் அவர்களே, மரியாதைக்குரிய மதுரை மண்டலத்தினுடைய போக்குவரத்து பிரிவினுடைய மண்டல செயலாளர் அருமை அண்ணன் ராஜாங்கம் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய காங்கேயம் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நடராஜன் அவர்களே, மரியாதைக்குரிய பல்லடம் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் பரமசிவம் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் நடராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து சிறப்பான முறையிலே இந்த தேர்தலை நடத்தி கொண்டிருக்கிற திருப்பூர் மண்டலத்தினுடைய மண்டல தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, இந்த திருப்பூர் மண்டலத்திலே உள்ளடங்கியிருக்கின்ற 8 பணிமனைகளிலே இருந்து வருகை தந்திருக்கின்ற பணிமனைகளின் தலைவர்களே, செயலாளர்களே, இணைச் செயலாளர்களே, துணைச் செயலாளர்களே, துணைத் தலைவர்களே, பொருளாளர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளே, மரியாதைக்குரிய அண்ணன் வீராசாமி அவர்களே, இந்த பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற மாவட்ட அண்ணா தொழிற்சங்க பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் கண்ணபிரான் அவர்களே, திருப்பூர் மாநகர் பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களே, துணை செயலாளர்களே, இணை செயலாளர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கழகத்தினுடைய சார்பணிகளின் நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக திருப்பூர் மண்டலத்தின் சார்பில் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மரியாதைக்குரிய அண்ணன் பொள்ளாச்சியார் அவர்கள் இந்த தேர்தலை சிறப்பான முறையிலே நடத்தி தருவேன் என்று உத்தரவாதம் தந்திருக்கிறார். அவரோடு இணைந்து மரியாதைக்குரிய அண்ணன் உடுமலையார் அவர்களும், மரியாதைக்குரிய அண்ணன் மகேந்திரன் அவர்களும், மரியாதைக்குரிய அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர்களும் சுமூகமாக இந்த தேர்தலை நடத்தி தமிழகத்திலே இருக்கின்ற மற்ற மண்டலங்களை விட நம்முடைய திருப்பூர் மண்டலம் ஒற்றுமையாக இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுகின்ற வகையிலே உங்களுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்ற என்னுடைய பணிவான வேண்டுகோளை வைத்து, மரியாதைக்குரிய அண்ணன் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், ஏற்கனவே தமிழகத்தில் இருக்கின்ற மற்ற மண்டலங்களை விட குறிப்பாக நம்முடைய கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற கோவை மண்டலம், நீலகிரி மண்டலம், திருப்பூர் மண்டலம் போன்ற பகுதிகளில் ஏற்கனவே சிடிசி சேரன் போக்குவரத்து கழகம் என்று இருந்த பொழுது தமிழகத்தில் இருக்கின்ற மற்ற போக்குவரத்து கழகங்களை விட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொழிற்சங்கம் நம்முடைய கொங்கு மண்டலத்திலே சிறப்பான முறையிலே இருந்தது, செயல்பட்டது என்று மறைந்த இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் பாராட்டியிருக்கிறார்கள். அதே வகையில் இன்றைக்கும் உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பான முறையில் இருக்கிறது. நேற்றைய தினம் முதல் இங்கே நான் காணுகின்ற பல்வேறு காட்சிகள் உங்களுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு நம்முடைய திருப்பூர் மண்டலத்திலே ஒரு தலைவர், ஒரு செயலாளர், ஒரு பொருளாளர் தேர்வு செய்யப்பட வேண்டும். அதே போல 8 பணிமனைகளிலிருந்து ஒவ்வொரு துணை நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். நம்முடைய திருப்பூர் மண்டலத்திற்கு ஒட்டுமொத்தமாக 11 நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட வேண்டும். தலைமை கழகத்தின் சார்பிலே பல்வேறு கண்டிஷன்களை சொல்லியிருக்கிறார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் நடத்திய போராட்டங்களிலே நாம் நிச்சயமாக கலந்து கொண்டிருக்க கூடாது. அந்த நேரத்திலே நாம் நம்முடைய அட்டண்டன்ஸ் கண்டிப்பாக பிரசன்டாக இருக்க வேண்டும். இப்பொழுது ஜனவரி மாதம் நடத்திய ஜனவரி மாதம் 9, 10 தேதிகளில் நடத்திய அந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் கண்டிப்பாக ஆப்சண்ட் ஆயிருக்க வேண்டும். நாம் நடத்திய அந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் கண்டிப்பாக அந்த பணிக்கு சென்றிருக்க கூடாது என்று கழகத்தின் சார்பிலே, தலைமை கழகத்தின் சார்பிலே இங்கே பல்வேறு நிபந்தனைகள் விதித்திருக்கிறார்கள். 2010 முதல் 2024 வரை சந்தா பிடித்தம் செய்த பட்டியல் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
வேலை நிறுத்த நாட்கள் நவம்பர் 2001, 2014, 2017, 2018, 2019, 2021 ஆகிய நாட்களில் நாம் கண்டிப்பாக பணிக்கு சென்றிருக்க வேண்டும். நாம் ஆட்சி அதிகாரத்திலே இருக்கின்ற பொழுது நம்மை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் அறிவித்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் நிச்சயமாக கலந்து கொண்டிருக்க கூடாது. ஆனால் இன்றைக்கு அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது நாம் அறிவித்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் நிச்சயமாக நாம் அந்த போக்குவரத்து பணிமனையிலே சென்று பணி புரிந்திருக்க கூடாது என்று நிபந்தனைகளை விதித்திருக்கிறார்கள். இந்த நிபந்தனைகள் அடிப்படையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த மண்டலத்தினுடைய நிர்வாகிகள், தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நம்முடைய புறநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள், நம்முடைய மாநகர் மாவட்டத்தினுடைய செயலாளர் மூவரும் ஒன்றிணைந்து, அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் ஒன்றிணைந்து தேர்வு செய்து 11 பேர் அடங்கிய பட்டியலை ஒற்று.